சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோம். வல்லமை என்ற சொல்லின் பொருள் ஆ வலிமை. உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் உயர, இ தாழ. விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் விழுந்து எழுந்து, இ எழுந்து. கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கரை கூட்டல் ஆ, கரை கூட்டல் ஓரம். அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ அங்கு கூட்டல் எல்லாம். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சாலையோரம், சாலை கூட்டல் ஓரம், சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலை, குருத்து கூட்டல் ஓலை. பனைமரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? பனைமரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் பனம்பழம், நுங்கு, பனங்கிழங்கு, பனஞ்சாறு, பதநீர், கற்கண்டு, கருப்பட்டி. முதலிய பொருட்கள் பனைமரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் ஆகும். சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனைமரம் எவ்வாறு உதவுகிறது? பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை சிறுவர்கள் செய்து, இங்க செய்து இருக்கிற இடத்துல சிறுவர்களுக்கு செய்து விளையாடுவதற்கு, சிறுவர்கள் செய்து விளையாடுவதற்கு பனைமரம் உதவுகிறது. பனைமரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? பனைமரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? பனைமரத்தை நாம் பனங்கொட்டையை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம்.
சொற்களுக்கு உரிய படங்களை பொருத்துக. ஆ ஆனா பசு, ஆ பசு. கைனா கை. பூ மலர். நானா நாக்கு. ஈனா ஈ. காணா சோலை, சோலை. மொழியோடு விளையாடு. ஒரு பொருள் தரும் சொற்களை கண்டுபிடித்து வட்டமிடுக. ஒரே பொருள் தரக்கூடிய சொற்கள் என்னது? நிலவுங்கிறது மதியினாலும் நிலவுதான், திங்கள்னாலும் நிலவுதான், சந்திரனாலும் நிலவுதான். அம்மா, அம்மாக்கு அன்னை, அன்னை, தாய், மாதா. மகுடம், மணிமுடி, கிரீடம், அணிகலன். திரள், கூட்டம், நெருக்கம், கும்பல்.